ஒசரமானவளை கூப்பிட்டு வச்சுக்க விஜி.
முருகா முருகா
சஞ்சய் சஞ்சய்க்காக வெயிட்டிங்கா? போன் அடிச்சியா?
அக்கா, யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களாமே?
ஆ, அப்படியே இருயா, ஹாய் சொல்லு. ம்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அத்தை.
வீடியோ எடுக்கிறது
ஐயோ விஜயலட்சுமி.
அங்கதான் ஒண்ணு எடுத்திருந்தாங்க, அங்கதான் இருந்துச்சு.
எங்க இருந்துச்சு?
பெரியப்பா தெரியுதா?
விஜய் இங்க பாரு.
பெரியப்பா செல்ஃபி பாய் பாய் பாய்.
விஜய், விஜய் இங்க பாரு.
என் பக்கத்து கடற்கரை
இங்கே இருக்கா?
விஜய் இங்க பாரு அப்படியே.
இருந்தா இப்படிதான்
அத்தை நீ கிட்ட பார்த்த
யூடியூப்ல வரும் பாரு சீக்கிரம்.
கிட்ட பா.
நானே இரு எட்டாயிரம் சப்ஸ்கிரைப் வச்சிருக்கேன்க்கா.
யூடியூப் சேனலா கொஞ்சம் இருக்க வரேங்க, கொஞ்சம்
ஏரியா உடனே எடுத்துருவா. நின்னியா? ஆ காட்டியா?
நின்னு என்னாத்து?
இருக்க வரைய கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிக்கிறேன்.
பிரியா பிரியா நீ விட்டு
நீ வேற என்ன ஜோக்கர் ஆக்கிறோம், என்ன வேற ஜோக்கர் ஆக்கிறோம்.
ட்ரெண்டிங் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
அப்புறம் காத்து கருப்பு கலை மாதிரி ஆக்காம இருந்தா ரைட்.
ஊட்டுடி.
ஊட்டியா?
ஆவைங்க.
ஆமா அப்படி
கிளாப் பண்ணுங்கய்யா, கிளாப் பண்ணுங்கய்யா.
எங்க அஜி போகடி.
எப்படி நான் ஊட்டிட்டேன்?
எல்லாரும் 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 அப்படியே கட் கட் பண்ணி எல்லாரும் கூட கூட
அட எப்படியா?
யூடியூப் சேனல் க்ளோஸ் அப்ல எடுங்க.
சுரேகா ஓடு, ரோசா ஓடு, ரோசா போ.
கட்டி எல்லாருக்கும் எல்லாரும் கட்டி
எடுத்த எங்க ஒரு சீட் அத்தானே அமுக்கி வந்தா கொடுத்தா இந்த லட்சுமி படத்தை கொடுத்தா எடுப்பேன் எல்லாத்துக்கும்.
எடுத்து அந்த பாட்டில் கூட
போட்டோ எடு.
என்ன மட்டும் தான் இருக்குன்னு ஒரு போட்டோ எடுத்து சேர்த்து வைக்கிற மாதிரி
அப்படியே எடுத்து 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 கையில கொடு.
கொண்டா என்ன வினோத்துக்கு சொல்லு. போட்டோ
கையில கையில கொடு. அப்படியே
இங்க பாரு, இங்க பாரு.
கையில எடுத்து கையில கீழே போட்டா அப்படியே
ஓ ஜில்லுன்னு இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு. தின்னு தின்னு.
அயாடி.
நீ கொஞ்சமா தின்ன சில்லுன்னு
எல்லாருக்கும் ஒரு போட்டோ மட்டும் எடு.
அண்ணன் வெட்டி தின்னே வா.
போ தர்சினி.
அழகா இருக்கு,
ஆ போ.
அழகா இருக்கு.
இந்தாம்மா தர்சினி.
தெரியாது.
எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம்.
அப்படியே நின்றி.
வலிக்குதான் எனக்கு.
அப்படியே எடுக்க சொல்லுமா?
சில்லுன்னு இருக்காண்டா ஐஸ் கட்டில.
என்ன வெறும் கையா விட்டுனா
பெரியப்பா
ரோசா, சுரேகா கூப்பிட்டாளா?
ஏ எனக்கு பிறந்த நாள்.
ஏ சுரேகா கூப்பிட்டு, ரோசா கூப்பிட்டு. இந்தா இந்தா விட, இந்தா விட, இந்தா.
அண்ணன் வேற பல்கன் வேற.
அப்படியே எதுவும்
சும்மா கொஞ்சம் கொடுத்து அனுப்பிவிடுங்க.
வடுகப்பட்டி கேங்.